Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் பார்த்தீங்கன்னா ஒரு இந்த மாதிரி கிஃப்ட்டு டப்பாவை வச்சு தான் வந்து சூப்பரான கிராஃப்ட் ஒன்று பண்ண போகிறோம். இது வந்து நார்மலாக பெட்டி கடையிலேயே இந்த மாதிரி கிஃப்ட்டு டப்பாலாம் 5 ரூபான்னு சொல்லி விற்பாங்க. இதை பார்த்தோன்னா நான் வந்து நிறைய கிஃப்ட்டு டப்பா வாங்கிட்டேன்னா நினச்சிடாதீங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கும் போதெல்லாம் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி தூக்கி போடாமல் வச்சுருந்தேன். இப்போ வந்து இந்த வீடியோக்கு வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கிஃப்ட்டு டப்பாவில் பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி இந்த ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு சர்க்கிள் மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நம்ம இன்னும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் நான் இனி போடக்கூடிய best out of waste videos எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக கொஞ்சம் இந்த நியூ இயர் கிராஃப்டெல்லாம் நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இதில் வந்து ஃபுல்லாக சர்க்கிள் ட்ரா பண்ணிவிட்டு அந்த சர்க்கிள் ஷேப்பை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தேவையில்லைன்னா நீங்கள் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க சர்க்கிள், நம்ம வேறு கிராஃப்ட்டுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இது நம்மளுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. இப்போ இந்த சர்க்கிளை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதை வந்து க்ளூ ஃபெவிகாலோ இல்லை க்ளூகனோ வச்சு பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் ஆஃப் அட்டையில் இந்த மாதிரி ஒரு 12 சென்டிமீட்டர் வச்சு ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கிராஃப்ட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் இதில் வந்து ஒரு லைட் பிங்க் கலர் வந்து நான் வந்து பெயிண்ட் பண்ணியிருக்கேன். அக்ரிலிக் பெயிண்ட் தான் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா அதில் வந்து welcome 2025ன்னு நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். அது வந்து நான் கொஞ்சம் பிரைட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒயிட் கலர் சூஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இந்த கிராஃப்ட் உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ரொம்பவே அவுட்ஃபிட் சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த கிராஃப்ட்டு. நான் பண்ணக்கூடிய கிராஃப்ட் எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிக்கும் எப்போவுமே. இந்த கிராஃப்ட்டுமே பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இப்போ இதில் ரைட் பண்ணிவிட்டு கீழே கூட நீங்கள் இன்னும் கோட்ஸ் எல்லாம் எழுதணும்னா எழுதிக்கலாம். நான் கோட்ஸ் எல்லாம் எழுதலை. சைடில் பார்த்தீங்கன்னா பார்டர் மாதிரி ஒரு ஸ்டார் சீக்வன்ஸ் வந்து என்கிட்ட இருந்துச்சு. அதை வந்து சைடு ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணிட்டேன். இந்த மாதிரி வேஸ்ட் திங்ஸ்லாம் கிடச்சுன்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி நமக்கு நிறைய கிராஃப்ட் பண்ணதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கிராஃப்ட் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வீட்டில் திட்டுவாங்க, எதுக்கு இதெல்லாம் போட்டு அடைச்சிட்டு இருக்கேன்னு. நீங்கள் கிராஃப்ட் லவராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுருங்க. இந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நமக்கு உங்களுக்கு டைம் பாஸ் ஆகும்போது இந்த திங்ஸை வச்சு உங்களுக்கு டைம் பாஸ் சூப்பராக நீங்கள் டைம் பாஸ் பண்ணலாம், அந்த அளவுக்கு அழகாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த சர்க்கிளை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நூலில் கோர்த்து விட்டு நம்ம ரெடி பண்ணிக்கலாம் ஹேங்கிங்க்கு. இப்போ பார்த்திங்கன்னா இது கீழே நான் சும்மா வந்து ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஹேங்கிங் வந்து இது கீழே வந்து ஒட்டி விட்டுறலாம். இப்போ இது அப்படியே கொஞ்சம் பேக்கில் திருப்பி வச்சுக்கிட்டு இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஹேங்கிங்கை வந்து இதில் ஒட்டி விட்டுட்டு எக்ஸஸாக இருக்க நூல் எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்மளோட அழகான நியூ இயர் welcome craft வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த கிராஃப்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி வேஸ்ட் திங்ஸ்லாம் கிடச்சுன்னா நீங்களும் இந்த நியூ இயருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye.
Welcome back to Kittu's Craft, crafting your curiosity.